வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டில் நிறைய காய்ச்சிருக்கு. அதை கட்டா மீட்டா ஊறுகாய், இனிப்பு புளிப்பு ஊறுகாய் போட போகிறோம். பழத்தை பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணுறோம். ஒரு பழத்தை 6 துண்டாக நான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக வேண்டாம், குழஞ்சிடக்கூடாது. ஸோ நம்ம இதில் இருக்க விதையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இந்த பழத்தை பூரா ஒரு குக்கரில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுறோம். குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த நறுக்குன இந்த பழத்தை போட்டு 1 டீஸ்பூன் உப்பு, ஒரு விசில் வர்றதுக்கு வைக்கணும், அவ்வளோதான். தண்ணீர்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், அழகாக வெந்துடும். அது அப்படியே இருக்கட்டும். மசாலா வந்து ஒரு பேனில் 1 டீஸ்பூன் கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது வாசனைக்கும் ப்ரிசர்வேட்டிவ் ஆகும். ஸோ இது ரெண்டையும் நல்லா வறுத்து ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு வரணும். இது முதல்ல ஆறினோடனே அதை பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய வெந்த பழம் தயாராக இருக்குது, அதையும் நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இது பொடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு பேனில் 1.5 கிலோ பழத்துக்கு 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன் நான். வெல்லம் நல்ல இழைச்ச வெல்லம் தான். ஸோ இதை அப்படியே போட்டு 1 டேபிள் ஸ்பூன் தண்ணீர் விட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 டீஸ்பூன் காரப்பொடி, ரெட் சில்லி பவுடர், நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா பவுடர், இது அத்தனையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து ஒரு எல்லாம் நல்லா கலந்து ஒரு கொதி விட்ட உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுடைய எலுமிச்சம்பழம் வெந்த குக்கர்லேயே நம்ம இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் அதை கண்ணாடி ஜாடியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. மாதக்கணக்கில் கெடாது. வெளியில் வச்சா இது ரொம்ப நாளைக்கு இருக்காது. அதனால் முதல்லயே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நான் நிறைய பழம் இருக்குதுன்னு பண்ணியிருக்கேன், நீங்கள் கொஞ்சமாக கூட பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரெசிபி, செய்து பாருங்கள். Thank you so much.